சித்தியமாகும், பாதாள நாகதேவியமாகும், ஆதிதேவியமாகும், நாகதேவியமாகும், நாகமகாதேவியமாகும்.
திருவடி வணங்கி எனது குருநாதராக இருக்கக்கூடிய ஸ்ரீ நாகபாலன் அவர்களின் அருளாசையோடு இன்றைய தினம் தீபாவளிக்கு மறுநாள் நமக்கு அருமையான ஒரு ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணி இந்த நாகதேவி சக்தி பீடம் என்ற தலைப்பில் நம்ம அம்மாவோட கோயிலுடைய வரலாறும் அவங்களுடைய அற்புதங்களும் ஒரு புத்தகமாக மாத இதழாக நம்ம வெளியிடுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்து இன்று புக்கு வெளியிடுறதுனால நமக்கு அருமையாக அம்மா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும், பல இடையூறுகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையை எப்படி ஒரு நம்ம யதார்த்த நிலையில் வாழ்கிறது, நம்ம பிரச்சனைகளை கடந்து நம்ம மனசை எப்படி அமைதி நிலையில் வச்சுருக்கிறதுங்கிறத நம்ம ஐயா நமக்கு ஒவ்வொரு நாளுமே உபதேசங்களும் நம்ம ஸ்பீச்சில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இந்த ஆலயம் இன்னைக்கு இப்போ கிளம்பி வந்ததில் ஒரு 26 வருஷத்திற்கு முன்னாடியே இந்த நாகதேவி அம்மன்கிறவங்க அருள்பாலித்து நம்ம அம்மாக்கிடையே அவங்களுக்குள்ளேயே வெளிவராமல் இருந்து இந்த ஆலய நாகதேவி அம்மன் மட்டும் இல்லை, இந்த நாகபாலன் ஐயா அவர்களுக்கு ஒரு சகோதர பந்தத்தில் அமைஞ்சு இந்த இலையில அருள்பாலிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இந்த நாகபாலனுக்கும் இந்த நாகதேவிக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, இந்த ஆலயம் எப்படி உருவானது, இந்த ஆலயத்தில் இந்த அம்மா என்ன நடத்த போகிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம இந்த ஒரு புத்தக வடிவில் மாதந்தோறும் வெளியிட்டிருக்கோம், வெளியிட போகிறோம். அதற்கான முதல் கட்டமாக தான் இந்த மாதத்திற்கான புத்தகம் வெளியீட்டு திறப்பு விழாவை நம்ம வச்சுருக்கோம். ஒருத்தவங்க நம்ம கோயிலுக்கு வந்து பலனடைஞ்சவங்களுடைய விஷயங்களும் இந்த புக்கில் வரும். அம்மாவோட பரிகாரங்களும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பரிகாரமும் அதில் வரும். இந்த ஆலயங்களோட வரலாறும் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு அதில் நம்ம வெளியிட போகிறோம். மற்ற பல செய்திகளும் நமக்கு அதில் வரும். அதை நம்ம எல்லாரும்
பயன்படுத்தி நம்ம எல்லாருக்கும் வழி நடத்தி எல்லாருக்கும் பயன்படுறதுக்காக ஒரு வழியாக இந்த ஏற்பாடு நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஒரு 10 பேர் இருக்கோம்னா இந்த 10 விஷயம் 100 பேருக்கு கொண்டு போய் சேர்க்குற ஒரு விஷயம்தான் இந்த பத்திரிகைங்கிறது. அது ஒரு ஆயுதம். அதை நம்ம அது மூலயமா நம்ம அம்மாவோட புகழையும் அம்மாவோட ஆலயத்தையும் நம்ம வெளியில் கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த புத்தகத்தை நம்ம வெளியிடுறோம். அம்மாவோட அருளாசையோட இந்த புத்தகத்தை நம்ம வெளியிடுறோம். நன்றி.
அடுத்தது நம்ம இதழுடைய சட்ட ஆலோசகரும் இந்த இதழுக்கான முக்கிய விஷயத்தையும் சிவசந்திரன் சார் ஐயா திரு இரண்டு வார்த்தை பேசுவார்.
மகாசக்தி நாகதேவை சக்தி பீடத்தின் சார்பில் ஸ்ரீ நாகதேவி சக்தி பீடம் என்ற மாத இதழ் வெளியிட இருக்கிறோம். அம்மாவின் திருக்கரங்களால் வெளியிட இருக்கிறது. நீங்கள் புத்தகத்தை படிங்க, படிச்சுட்டு உங்களுடைய விமர்சனங்களையும் சொல்லுங்கள். இந்த புத்தகத்தை எவ்வளோ தூரம் யாராட்டெல்லாம் எடுத்து செல்ல முடியுமோ எடுத்து சென்று அம்மாவின் புகழை, அம்மாவின் அருளை பரப்புங்கள். வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
போற்றி. அன்னை மகாசக்தி நாகதேவி அம்மன் திருவடிகள் போற்றி. அன்னையினுடைய சிறப்புகள் அனைத்தும் பக்தி மாத இதழாக வெளிவர இருக்கிறது. இதற்கான முழு முயற்சியும் திரு சிவச்சந்திரன் வழக்கறிஞர் ஐயா அவர்கள் எங்களுடைய சட்ட ஆலோசகராக இருந்து இந்த பீடத்திற்காக முழு முயற்சியையும் எடுத்து இந்த புத்தகத்தை வெளியீட்டு விழாவுக்காக இங்கு அனைவரையும் வர வைத்திருக்கிறார்கள். புத்தகம் அச்சடிக்கப்பட்டது மற்றும் மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் நிறைய இருக்கு. ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள், எங்களுடைய அன்னையாகிய மகாசக்தி நாகதேவி அம்மன் அன்னையாக இருந்து ஸ்ரீ ஸ்ரீ நாகபாலன் ஐயா அவர்கள் எங்களையெல்லாம் வழிநடத்தி வருகின்றார். இந்த புத்தகம் வெளியிடப்பட்டதன் நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஒரு பக்தையாக தான் இந்த ஆலயத்துக்கு வந்தேன். அம்மாவுடைய பேரருளால இன்னைக்கு தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கேன். என்ன மாதிரி பல பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் இதையெல்லாம் அம்மா இன்னைக்கு நீக்கி எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு மன நிம்மதியோட வாழறதுக்கு, அமைதியான வழியில வாழறதுக்கு அம்மாவோட அருள் எல்லாருக்குமே கிடைச்சிட்டு இருக்கு. இங்க பக்தர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகிறது. தர்ம வழியில் ஒவ்வொருவரும் அம்மாவோட வந்து அம்மாவோட திருவடிகளை வணங்கி அவங்களோட கோரிக்கைகளை வைக்கும்போது எல்லாருக்குமே அந்த அம்மாவுடைய அருள் கிடைச்சி அவங்களோட வாழ்க்கை சுகமா இருக்கு. பக்தர் இந்த புத்தகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பக்தர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறினதான பேட்டியும் இருக்கு. அதுக்கப்புறம் அம்மா பேசுகிறார் அப்படிங்கிற தலைப்புல ஸ்ரீ ஸ்ரீ நாகபாலன் ஐயா அம்மாவுடைய அருள் வார்த்தைகள் இந்த புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புத்தகம் ஏன் அச்சிடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க பக்தர்கள் மட்டும் இங்க வந்துட்டு போறோம், எங்களுக்கு மட்டும் கிடைக்கிற இந்த செய்தியானது உலகமெல்லாம் பரவணும் அப்படிங்கிற நோக்கத்தினாலதான் இந்த புத்தகம் அச்சிடப்பட்டு வருகிறது. மாத இதழ் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா உலகம் முழுசும் பரவணும். எங்கெங்கெல்லாம் தமிழ் பேசுகிற மக்கள் இருக்காங்களோ அன்னை மகாசக்தி உலகமெல்லாம் அவதரிச்சிருக்காங்க. அதனால எல்லார்கிட்டயும் இந்த புத்தகம் போய் சேரணும். இங்கே வந்துகிட்டு இருக்க பக்தர்களும் இதை எல்லாருமே சேர்ந்து செயல்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அன்னையுடைய பேரருள் நமக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது. உலகத்தில் இருக்க அனைத்து பக்தர்களும் எவ்வளோ பேர் வெளியில் வந்து சொல்ல முடியாமல் தர்ம வழியில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சில விஷயங்கள்னால சிக்கி தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்கிற விதமாக இந்த புத்தகத்தின் மூலியமாக அவங்களுக்கு நம்ம இந்த அம்மாவுடைய பேரருளை வெளிப்படுத்துவோம். அனைவருக்கும் நன்றி.